இன்றைக்கு வியாழக்கிழமை அப்படின்றதுனால கரெக்டா பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு ramdoss அவர்கள். அந்த பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டுல எந்த ஒரு தலைவருக்கும் நடக்காத ஒரு கொடுமை எனக்கு நடந்திருக்கு. ஏன்னா நம்ம உட்கார்ந்து இருக்க இந்த இடத்துலயே ஒட்டி கேட்கிற மிஷன் எல்லாம் வச்சிருந்தாங்க. இது வந்து எந்த ஒரு தலைவருக்கும் நடந்திருக்காது, அப்படி ஒரு அசிங்கமான ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க அப்படின்னு ரொம்ப மனக்குமரலோட சொல்லியிருக்காரு. அந்த ஒட்டு கேட்கிற மிஷனை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். இதை வந்து போலீசாரும் விசாரிச்சுட்டு வராங்க, சைபர் கிரைம் சேர்ந்தவங்களும் விசாரிக்கிறாங்க. ஆனா இது யார் பண்ணிருப்பாங்க அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த மிஷினை வந்து 10 நாளைக்கு ஒரு தடவை சார்ஜ் போட்டாகணும், அப்பனா இங்க இருக்கிறவங்க தான் யாராவது பண்ணிருப்பாங்க அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு இது யாருன்னு எனக்கு தெரியும், ஆனா வந்து இப்ப நான் சொன்னேன்னா அது விசாரணையை பாதிக்கும், அடுத்த வியாழக்கிழமைக்குள்ள இது யாருன்னு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த வியாழக்கிழமை மறுபடியும் அவரே சொல்வாரு இது யார் வச்சது அப்படின்ற தகவலை. இந்த ஒட்டு கேட்கிற மிஷின் தான் எந்த ஒரு தலைவருக்கும் நடக்காதது எனக்கு நடந்திருக்கு அப்படின்னு ரொம்ப மனக்குமுறலை பதிவு செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம மே 30ல இருந்து நான் தான் கட்சி தலைவர் நிறுவனரா இருக்கேன், என்னோட அனுமதி இல்லாம அன்புமணி அவர்கள் என்ன பண்ணாலும் அது தப்புதான், ஏன் அனுமதி இல்லாம கட்சி பெயரையும் கட்சி கொடியையும் என்னோட பெயரையும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு மறுபடியும் உறுதியா சொல்லியிருக்காரு ramdoss அவர்கள்.